உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலர்கள் மலர்வதும் எனக்காக அன்னி மடியை விரித்தால் எனக்காக உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலர்கள் மலர்வதும் எனக்காக மடியை விரித்தால் எனக்காக உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக காற்றில் மீதக்கும் ஒலைகளிலே கடலில் தவளும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன் என்னை அவனை தானறிவான் இறைவன் இருப்பதை நான் அறிவேன் என்னை அவனே தானறிவான் உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக தவளும் நிலமாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம் மகுடம் குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம் குயில்கள் பாடும் கலை கொண்டது எனது அரசாங்கம் உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக எல்லாம் என இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோவில் அவளே என்றும் என் தெய்வம் அன்னை மனமே என் கோவில் அவளே என்றும் என் தெய்வம் உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலர்கள் மலர்வதும் எனக்காக அன்னை மடியை விரித்தால் எனக்காக உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக